Hi friends, welcome to Sanvi's Kitchen. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். பாரம்பரியமான paruppu urundai kuzhambhu தான் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ரெசிபி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய பருப்பு சேர்த்து இந்த குழம்பு பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு தடவை கூட இந்த குழம்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு நாலு வரமிளகா சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு மூணு மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊறின பருப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு கோர்ஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு ஊற வச்ச தண்ணி வந்து கீழே கொட்டிடாமல் அதில் வந்து குழம்புல கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பு உருண்டை செய்கிறதுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், இதுக்கப்புறம் பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். பருப்பு ஜாஸ்தி ஆட் பண்ணி பண்ணுறதுனால இந்த மாதிரி துருவின இஞ்சி சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து பேலன்ஸ் ஆகும். இப்போ நம்ம அரைச்ச பருப்பு விழுதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ இது வந்து கூலாகட்டும், நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குழம்பு பண்ணுற ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆட் பண்ண சாம்பார் தூளோட பச்சை வாசனை வந்து போனதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் பருப்பு உருண்டைக்கு அரைக்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குழம்புக்கு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பருப்பு ஊற வச்ச தண்ணி, அதை வந்து கீழே கொட்டிடாமல் இந்த மாதிரி குழம்புலேயே வந்து நம்ம விட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வதக்கின பருப்பு வந்து நல்லா வந்து கூலாயிருக்கு. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை இந்த மாதிரி வந்து பேசின்லேயோ வந்து நம்ம அடுக்கி நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பருப்பு உருண்டைகளை வதக்கினதுனால இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் இட்லி பாத்திரத்தில் வெந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பருப்பு உருண்டைகள்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து வெந்திருக்கு.
இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிச்சிருக்கு. இதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து நாங்கள் சேர்க்குறோம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட பருப்பு உருண்டைகளையும் ஆட் பண்ணிவிட்டு கேஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து வேக வச்சு நம்ம இதில் சேர்க்குறதுனால உருண்டை எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் இருக்கும். இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் எண்ணெயிலையும் கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு பதிலாக எண்ணெயில் கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த உருண்டையை வந்து நம்ம தனியாகவே சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். பாரம்பரியமான paruppu urundai kuzhambhu சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இந்த ரெசிபியை வாரத்துக்கு ஒரு தடவை உங்களோட ஃபுட் சார்ட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.